வணக்கம். இந்த வீடியோவில் ஃப்ரெஷர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து லோக்கல்லே ஒர்க் பண்ணுறதை விரும்புகிறாங்க. அவங்களோட வீடு எங்கே இருக்குது, அது பக்கத்துலேயே ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறதை விரும்புகிறாங்க. அது வந்து கொஞ்சம் வெளியில் வந்து ஏதாவது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸ்போஷர் கொடுக்கும். நிறைய பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தினசரி உங்களுக்கு லைஃப்பில் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் கம்பெனியும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிகல்ச்சுரல் என்விரான்மெண்ட்டில் இருக்கும். அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க கூடலாம் பழகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷராக இருக்கும்போது வெளியில் போய் ஒர்க் பண்ணிட்டு ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு திரும்பியும் நம்ம லோக்கலில் வந்து வேற ஒரு இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் ஹையர் பொசிஷனில் ஹையர் சேலரியில் வரும்போது உங்களை நீங்களே வந்து ஒரு கேஜ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கான லேர்னிங் வந்து நிறைய இருந்திருக்கும். அந்த 2 to 3 years நீங்கள் அவுட் ஸ்டேஷனில் வேற ஏதோ ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் சென்னை, பெங்களூரில், மும்பையில் அப்படிங்க ஒர்க் பண்ணும்போது. அதனால் இதுமாரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்கள் அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் தயவு செஞ்சு தைரியமாக போங்க. நம்ம ஒன்றும் போயிட்டு ஏதோ ஒரு காட்டில் போயிட்டுலாம் மாட்டிக்கல, நம்ம வந்து ஒரு கரெக்டான ஒரு இண்டஸ்ட்ரியில் போயிட்டு ஒர்க் பண்ணுறோம். அங்கே முடிஞ்சால் வந்து அகாமடேஷன் கொடுத்துருந்தா ஓகே, அங்கே வந்து குவார்ட்டர்ஸ் அப்படி ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம வெளியில் கூட தங்கலாம். ஸோ நம்மள மாரி நம்ம லாங்குவேஜ் பேசக்கூடிய மக்களும் வந்து அங்கே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க கூடயும் நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாம். நமக்கு ஓரளவுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும் அது. இப்படி வந்து அங்கே போகும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த கற்றலை வந்து உங்களுக்கு வேற எந்த ஒரு கோர்ஸும் இல்லை எந்த ஒரு ட்ரைனிங்குமே கொடுக்காது. இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப் ட்ரைனிங். இந்த ப்ராக்டிக்கல் லைஃப் ட்ரைனிங்கை நீங்கள் வெளியில் போய் 2 வருஷம் 3 வருஷம் வெளியில் போய் ரூம் எடுத்து தங்கி அங்கே கற்றுக்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெளியிலேருந்து வரும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்கள் வீட்டில் நீங்கள் பேசுகிற விதமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் த்ரோ இருக்கும் உங்களோட வாய்ஸில். ஒருத்தரை ஃபேஸ் பண்ணும்போது பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதை விட நிறைய சேஞ்சஸ்லாம் அங்கே பார்த்துட்டீங்க. புது புது மனிதர்கள், புது புது அனுபவங்கள் நிறைய உங்களுக்கு அங்கே கிடைச்சிருக்கும். நிறைய ஹேர்டல்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்போ வந்து ப்ராப்ளம் சால்விங்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம காலேஜ்லேயோ எங்கேயுமே வந்து கிடைக்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதனால் ஃப்ரெஷராக இருக்கும்போது வெளியில் போய் ஒரு மினிமம் ஒரு 2 இயர்ஸ் ஆகுது ஏதாவது ஒரு பெரிய சிட்டியில் எங்கேயாவது ஒரு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸோடு நீங்கள் இங்கே வரும்போது இன்டர்வியூவே நீங்கள் நல்லா கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் கேட்குற சிடிசியை கேட்குற டொமைனில் வந்து உங்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட கரியர் க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போய் ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கூட இல்லாமல் இருக்கலாம். மேபி ஒரு 5-10 இயர்ஸ் இங்கே இருந்துட்டு இன்னும் ஏதாவது ஹையர் பொசிஷனுக்கு திரும்பியும் கூட வெளியில் போயிட்டு ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு கூட நீங்கள் வரலாம். நாங்களே ரெஸ்யூம் பார்க்கும்போது இவர் வந்து வெளியூரில் வந்து ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு நாங்கள் பார்ப்போம். வெளியூரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ப்ரொஃபைல் வந்து கண்டிப்பாக நாங்கள் இன்டர்வியூக்கு நேரில் வந்து கூப்பிட்டு அந்த கேண்டிடேட் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். காரணம் என்னன்னா அவங்களுக்கு அங்கே வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. நேட்டிவ் இங்கேயா இருக்கும், ஒர்க் பண்ணுறது வேற ஒரு இடத்துல அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ இவங்க வந்து they ready to face challenges அப்படின்ற ஒரு வரி வந்து அங்கே அழகாக அவங்களோட ரெஸ்யூம்ல வந்து கனெக்ட் ஆகிடுது. அப்போ இவங்க வந்து ஓகே, இவங்க வந்து எல்லா இதுக்கும் வந்து தயாராக இருப்பாங்க, இவங்க வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, எவ்வளோ ப்ரெஷர்னாலும் ஹேண்டில் பண்ணுவாங்க, ப்ராப்ளம் ஹேண்ட்லிங், கிரைசிஸ் ஹேண்ட்லிங் எல்லாமே இவங்க பார்ப்பாங்க, இவங்க ஓரளவுக்கு நம்ம இண்டஸ்ட்ரிக்கு கம்பேட்டிபிளாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த ரெக்ரூட்டருக்கு வரும். அதனால் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷராக காலேஜ் முடிச்சுட்டு வரும்போது வெளியில் போய் ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு திரும்பியும் உங்களோட ஓன் டவுனுக்கு நீங்கள் வந்து வேற ஒரு இண்டஸ்ட்ரி கூட நீங்கள் வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். All the best.